இல்லைங்க, பயங்கரமான சதிங்க. சதி உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி. ஜாதியை பார்த்து அது அந்த காருக்குள்ள யாரு எந்த ஜாதின்னு பார்த்து தான் அந்த வழக்கறிஞர் வந்தாரு. எவ்வளவு பெரிய சதி. திருமா அவர்கள் இப்படி பேசுவாரு அப்படிங்கிறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஆனா இப்படியே கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், விஜய் அவர்கள் சதின்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு நம்ம வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு நியாயம் இருக்கு. திருமா அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு, ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு. சரிங்க, ஆ, அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து ஆ, அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினைச்சா கூட அஹ், இவங்க இறங்கி அடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு தலைவர், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேத்து பேசியிருக்கிறாரு. ஆம், அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு. அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா? இதுக்கெல்லாம் வந்து அஹ், நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது. இதுக்கு எஃப் அஃபென்ஸ். ஒருத்தங்களை த- பட்ட பகல்ல அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, அங்க வச்சு நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க. அடிக்கிறது ஆணவமா, அடி வாங்கினவனுக்கு ஆணவமாங்க?